சில பொருளை கரெக்டா செக் பண்ணலனா வீட்ல டமால் டுமீல் தான். சுகன்ஸ் ஹோம்ல அஞ்சு டிப்ஸ். குக்கர் விசில் போடுற இடத்துல ஊசி நூல் கோர்த்து ஹோல்குள்ள விட்டு எடுத்தா அடைப்பெல்லாம் கிளியர் ஆகி விசில் ஜிவ்வுன்னு வரும். நம்ம அம்மாக்களோட தான் இந்த நிஞ்சா டெக்னிக் ஆயில் வடிகட்டிங் மெத்தட். ஒரு முறை பொரிச்ச எண்ணெயை பஞ்சை பயன்படுத்தி வடிகட்டி குப்பை தனியா எண்ணெய் தனியான்னு பிரிச்சு தோசைக்கு தாளிப்புக்குன்னு காலி பண்ணிடலாம். எவ்வளவு விடாப்பிடியான பிசுபிசுப்பு கரை இருந்தாலும் ஒரு நொடியில வெளுத்திடும். ஒரு ஸ்பூன் சோப் பவுடர், அரை ஸ்பூன் சமையல் சோடா, சுடு தண்ணியை சேர்த்து அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு கசக்கி போட்டா பழசு போய் புதுசா மாறிடும். இனி காஸ்ட்லியான எந்த ஸ்ப்ரேயும் தேவையில்ல. வெறும் ஒரு ரூபாய் இருந்தா போதும், வீடே பளிச்சு. ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு ஷாம்பு பாக்கெட், கால் டம்ளர் வினிகர் சேர்த்து நல்லா குலுக்கி புளிச்சு புளிச்சுன்னு அடிச்சு தொடச்சா வீடே பள பளன்னு மின்னும். கேஸ், தர, கண்ணாடி பொருள்னு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். இது பிரிசர்வேட்டிவ் எதுவும் சேர்க்காதனால ஒரு வாரம் வரைக்கும் தான் தாங்கும். என்ன மாதிரி நூல் கோக்க கஷ்டப்படுறவங்களுக்கு இது யூஸ் ஆகுமான்னு பாருங்க. ஒத்த தேங்காய் நாரை எடுத்து பட்ஸோட முன்பின் பகுதியை கட் பண்ணி நாரை அதுக்குள்ள போட்டு ஒரு பகுதி அடைச்சா நவீன இன்ஸ்ட்ருமெண்ட் தயார். ஊசி கோர்க்கிற இடத்துல இதை கோர்த்து இழுத்தா நூலு சருன்னு வந்துடும். இனி எத்தனை நூல் கோர்க்கணும்னாலும் அசால்ட்டா கோர்க்கலாம். கை தையல் போடுறவங்களுக்கும் இது யூஸ் ஆகும். ஹலோ ஹலோ, எங்க போறீங்க? போறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு டிப்ஸ்ல உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க.